முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் முன்னூத்தி அறுபத்தி ஐந்தை பகுதி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
பரிமள மிக உள சார்ந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பலரி அளித்து கூர்ந்துவானொரு முகில் போலே.
பரிமள மிக உள சார்ந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பகவதி அழிந்துயிர் கூர்ந்து வானுரு முகில் போலே.
அரவிய இருள் சேரி கூந்தல் மாதர்கள் பரிபுற மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூடனை நெறி பேணா.
பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூடனை நெறி பேணா.
விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனை ஒரு கலை ஆங்கிடமுழும் வெகுளியை அறிவர் போங்கபாடனை மல மாற.
விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனை ஒரு கலையாய் விடாமுறு வெகுளியை அறிவது போகவாடனை மலமாற.
வினயனை உரை மொழி சோர்ந்த பாவியை விழிவுருநரகிடை வீழ்ந்த மூடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே.
வினயனை முறை மொழி சோர்ந்த பாவியை விழிமுழுநரை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே.
கரிதல திரிபுரமாண்டு நீரழ
நேரழ மலைசிலை ஒரு வாதி நாரணி
கழலணி மலை மகள் காஞ்சி மாநகர் உரை பேதை.
களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை
ஈந்ததாயுமை கரிவன உரை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. குரணிய சமதில் மூண்டராவணன்
இடியன அலறி முன்னேகி வாய்விட
முடிபல திருகிய நீண்ட மாயவன் மதுகோனே. புறவரு குரவன நேர்ந்த நூலினை இருதனகிரி மிசை தோன்ற காமுக முதுபயமறை மொழியாய்ந்த தேவர்கள் பெருமாளே. விரகனை அசடனை வீம்பு பேசிய விடலனை ஒரு
கலையாய் விடாமுறும்
வெகுளியை அறிவது போன்ற பாடனை மலமாற.
முறை மொழி சோர்ந்த பாவியை விழிமுழுநடை வீழ்ந்த மோடனை
வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே. கரிவனம் ஒரு அகிலாண்ட நாயகி அருள்
மீண்டும் பகுதி நூற்றி ஐம்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.